முட்டையை விட அதிக புரதச்சத்து கொண்ட 5 உணவுகள். நம்மில் பலர் இது ரொம்ப ஹெல்த்தியான உணவு என்று சொல்லப்படும் ஒரு உணவை தினமும் சாப்பிடுகிறோம். ஆனாலும் அந்த உணவால் நமக்கு சோர்வு அதிகமாகிறது. வயிறு வறட்டு போய் சரியாக ஜீரணமாகவே இல்லை. அந்த உணவு என்ன தெரியுமா? அது நம்ம நாள்தோறும் சாப்பிடும் முட்டைதான். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்டேன். நீங்கள் முட்டையை ஏன் சாப்பிடுகிறீர்கள்? அதில் அதிக புரதச்சத்து இருக்கிறதுனாலா, அல்லது அதில்தான் அதிக புரதசத்து இருக்கிறது என நீங்கள் நம்புகிறதாலா? ஆனால் உண்மை என்னவென்றால், அதை தினமும் சாப்பிட்ட பிறகும் ஏன் இன்னும் சோர்வாகவே இருக்கிறீர்கள்? முடி ஏன் விழுகிறது? தோல் ஏன் ஒளிராமல் மந்தமாக இருக்கிறது? ஏனென்றால் நம்ம உடம்புக்கு வெறும் புரதச்சத்தே போதாது. அதோடு மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்களும் தேவையாக இருக்கின்றன. இவற்றுடன் தான் நம்ம உடம்பு சக்தி வாய்ந்ததாக இருக்க முடியும். இப்போது முட்டையை விட அதிகமான புரதச்சத்து கொண்ட 5 உணவுகளைப் பற்றிய விவரங்களை நான் உங்களுடன் பகிர இருக்கிறேன். தோராயமா ஒரு முட்டையில 6 கிராம் அளவு புரதம் கலந்திருக்கு. இவையெல்லாம் உங்களுடைய அன்றாட கிச்சனில் இருக்கக்கூடிய எளிய பொருட்கள்தான். இந்த உணவுகளில் ஐந்தாவது உணவு உங்களை ஆச்சரியப்படுத்தும். முதலாவதா பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி, கிரீன் பீஸ். ஒரு கப் பச்சை பட்டாணியில் சுமார் 8.6 கிராம் புரதச்சத்து இருக்கிறது. மேலும் மெக்னீசியம், இரும்பு சத்து ஆகியவை நிறைந்து உள்ளன. மெக்னீசியம் தசை செயல்பாட்டுக்கு மிக முக்கியமானது. அது மட்டுமல்லாமல் மன அழுத்தத்தையும் வயிறு உப்புசத்தை குறைக்கும். இதை எப்படி சாப்பிடலாம்? இது சிலருக்கு வாயுவை உண்டாக்கக்கூடும். அதனால் இரவில் ஊற வைத்து காலையில் வேக வைக்கும் போது ஓமம் அல்லது பெருங்காயம் சேர்த்தால் இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இரண்டாவதா பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரஸ்ட். 100 கிராம் சிக்கன் பிரஸ்டில் சுமார் 27 கிராம் புரதம் உள்ளது. இதில் பாஸ்பரஸ் தாதுவும் நிறைந்துள்ளது. இது எலும்புகளுக்கு மிகவும் முக்கியமானது. 35 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு இது மிகவும் பயனுள்ள உணவு. கிரில் பண்ணி அல்லது பாயில் பண்ணி சாப்பிடலாம். ஆனால் ஃப்ரை செய்து சாப்பிட வேண்டாம். அதனால் ஊட்டச்சத்து கெட்டுவிடும். மூன்றாவதா பார்த்தீங்கன்னா பூசணி விதைகள், பம்கின் சீட்ஸ். 28 கிராம் பூசணி விதையில் சுமார் 9 கிராம் புரதம் உள்ளது. இதில் பாஸ்பரஸ், மெக்னீசியம், ஜிங்க் ஆகியவை அதிகம் உள்ளது. ஜிங்க் உங்கள் தோலை ஆரோக்கியமாக பிரகாசமாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. சாப்பிடும் வழிகள்: ட்ரை ரோஸ்ட் செய்து உப்பின்றி சாப்பிடலாம். அப்படியே சாப்பிடினாலும் பரவாயில்லை. நான்காவதா பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள். துவரம், பச்சை பருப்பு, சிறு பருப்பு என அனைத்து பருப்பு வகைகளும். ஒரு கப் வேக வைத்த பருப்பில் சுமார் 18 கிராம் புரதம் உள்ளது. மெக்னீசியம் நிறைந்து உள்ளது. இது PMS premenstrual syndrome பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். மேலும் இனிப்பு சாப்பிடும் ஆர்வத்தையும் சுகர் கிரேவிங்ஸ் குறைக்கும். இதை எப்படி சாப்பிடலாம்?
சமைப்பதற்கு முன் ஊற வைக்கவும், வேக வைக்கும் போது மஞ்சள் தூள் அல்லது இஞ்சி சேர்க்கவும். மாவுச்சத்து அதிகமுள்ள புரோட்டா, பூரி போன்றவற்றோடு சேர்த்து பருப்பு சாப்பிட வேண்டாம். ஐந்தாவதா பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து பிளாக் உராட் டால். 100 கிராம் கருப்பு உளுந்தில் 25 கிராம் புரதம் உள்ளது. இது பெண்களுக்கு மிகவும் அவசியமான உணவாகும். இரும்பு சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாமே இதில் உள்ளது. இதை எப்படி சாப்பிடலாம்? இட்லி, தோசை மற்றும் உளுந்தங்கஞ்சி. போனஸ் உணவு வேர்க்கடலை, பீனட்ஸ். 100 கிராம் வேர்க்கடலையில் சுமார் 25.8 கிராம் புரதம் உள்ளது. பீனட் பட்டராக சாப்பிடலாம். ஆனால் வேக வைத்து அல்லது எண்ணெய் இல்லாமல் ரோஸ்ட் செய்து சாப்பிடுவது சிறந்தது. வெறும் முட்டையை மட்டும் நம்ப வேண்டாம். நிறைய உணவுகளில் புரதச்சத்து இருக்கிறது. அதோடு மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து போன்ற தாதுக்களும் சேர்ந்துதான் உடம்புக்கு முழுமையான சக்தி தருகிறது. இதை தெரிந்து கொண்டு பலவிதமான உணவுகளை சாப்பிட்டு பழகுங்கள். ஒரே உணவை மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தும் போது அது விஷமாக மாறும். அது ஜீரணத்தையும் தோலையும் பாதிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் பகிரங்க, சேனலை Subscribe பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடித்த புரத உணவு எது? உங்கள் உடல் நலம் உங்கள் கையில். நன்றி.